தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திமுக கூட்டணியிலிருந்து விலகல், நடிகர் விஜயுடன் பேச்சுவார்த்தை என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். திமுக கூட்டணியிலிருந்து விலகல். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பாராளுமன்ற தேர்தலில் திமுகவுடன் கூட்டணி அமைத்து போட்டியிட்ட ஒரு முக்கிய கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி. அந்த கட்சி கடந்த பாராளுமன்ற தேர்தலில் அதிகமான தொகுதிகளை கேட்டது. ஆனால் வேறு வழி இல்லாமல் திமுக கூட்டணியில் தொடர்ந்தது. ஆட்சியில் அதிகாரம், அதிகாரத்தில் பங்கு என்ற கோஷத்தை முன்வைத்தது. ஆனால் திமுக கண்டுகொள்ளவில்லை. வருகிற சட்டசபை தேர்தலில் குறைந்தது பன்னிரண்டு தொகுதிகளில் போட்டியிட விடுதலை சிறுத்தை கட்சி விரும்புகிறது. ஆனால் திமுகவோ மூன்று தொகுதிகள் தான் தர முடியும் என்று கூறுகிறது. கடந்த முறை போட்டியிட்ட ஆறு தொகுதிகளில் மூன்று தொகுதிகள் தான் தர முடியும் என்று கூறுகிறது. மேலும் விடுதலை சிறுத்தை கட்சியின் வளர்ச்சிக்கு திமுக முட்டுக்கட்டை போட்டு வருகிறது. விடுதலை சிறுத்தை கட்சியை திமுக விழுங்கி வருகிறது என்று சொல்லலாம். இந்த சூழ்நிலையில் தங்களுடைய கட்சியின் எதிர்காலம் கருதி திமுக கூட்டணியிலிருந்து விலக திருமாவளவன் முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. தற்பொழுது கரூர் சம்பவத்துக்கு பிறகு நடிகர் விஜய் கட்சி காலியாகிவிட்டது என்று பலர் கூறினர். ஆனால் அந்த கட்சி இப்பொழுது மீண்டும் எழுச்சி பெற தொடங்கியுள்ளது. தேமுதிக, விடுதலை சிறுத்தை கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், ஓபிஎஸ் உள்ளிட்ட பல கட்சிகளுடன் கூட்டணி அமைக்க பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. ஆகவே இந்த சூழ்நிலையில் திமுகவுடன் இருந்தால் கரை சேர முடியாது என்று கருதி விடுதலை சிறுத்தை கட்சி தன்னுடைய கூட்டணி முடிவை மாற்றத் தொடங்கியுள்ளது. விஜயுடன் ரகசிய பேச்சுவார்த்தை நடத்துவதாக கூறப்படுகிறது. தமிழக வெற்றி கழகத்துடன் இணைந்து விடுதலை சிறுத்தை கட்சி தேர்தலை சந்திக்கும் என்று கூறப்படுகிறது. விடுதலை சிறுத்தை கட்சியுடன் கூட்டணி வைக்க நடிகர் விஜயும் விரும்புவதாக கூறப்படுகிறது. ஆகவே திமுக கூட்டணியிலிருந்து விடுதலை சிறுத்தை கட்சி விலகிவிடும் என்று கூறப்படுகிறது. தமிழக வெற்றி கழகத்துடன் இணைந்து தேர்தலை சந்திக்கும் என்று கூறப்படுகிறது.